Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போதே இதை கேட்டுவிட்டு தூங்கு. நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக நாளை உன்னை வந்தடையும். இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ அதேபோல்தான் நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் உன் சாயப்பா சொல்வதை கேள். நல்லதை மட்டும் செய், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். உனது துயரங்கள் விரைவுக்கு விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் கேள் என் செல்லமே. வந்து கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் எல்லாம் நிச்சயமாக உன்னிடம் தந்து விடுவேன். அல்லது உனக்கு தானாக அவை எல்லாம் வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நிம்மதியாக இரு, மகிழ்ச்சியாக இரு. இதோ உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நிச்சயமாக உயரப்போகிறாய். உன் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என மட்டும் வருத்தப்படாதே. அதை எப்படி எதிர் எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசி. நிதானமாக யோசித்து அறிந்து கொள். பிறகு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன்னுடைய லட்சியத்தை அடையச் செய்யும் யுக்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் வாழ்க்கையில் நிகழாமல் செயல்பட்டால் உனக்கான வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, பிறகு நிச்சயம் வெற்றி வருவது உறுதி. ஏனென்றால் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து செயல்படு. அப்படித்தானே உன்னிடம் நான் பலமுறை கூறியிருக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கு நீ துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசனை செய். எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போதே நீ மனசாட்சி கொண்டு கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் மட்டும் பார்த்துக்கொள். ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று ஏன் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? அந்த மாதிரியான எண்ணம் மிகவும் தவறானது என் செல்லமே, ஆபத்தானதும் கூடதான். உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் யாருக்கும் செய்யவில்லை.
அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வர வருத்தப்பட? நீ என்ன தவறு செய்தாய் வருந்த? உன்னை ஏமாற்றியவர்களை நம்பிக்கையோடு செயல்பட்டு சுற்றி கொண்டிருக்கும் பொழுது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு சிறிதாக இருக்கும் உனக்கான பிரச்சனை மற்றவர்களுக்கு அதை பார்ப்பதற்கு பெரிதாக தெரியும். ஆகா, அவன் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டானே என்று. ஆனால் அவர்களுக்கு சிறிதாக இருக்கும் தெரியும் பிரச்சனைகள் உனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். இதுதான் வாழ்வின் ரகசியம். ஆகவே உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் நிச்சயமாக அதில் வெற்றி காண முடியும். நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? ஆகவே நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள், ஆம், மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும், இனியும் வரக்கூடும். தைரியமாக இருக்க வேண்டும், பயப்படக்கூடாது. அந்த நேரத்தில்தான் நீ நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் நீ செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் உன் இலக்கினை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். உன் கடமைகளில் இருந்து ஒருபோதும் விலக வேண்டாம், ஒரு நாளும் தவற வேண்டாம். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் பல மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று என் செல்லமே. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதற்கும் மேலாக உன்னை வந்து சேரும் உனக்கான நல்ல செய்திகள், நல்ல பலன்கள். அந்த நேரத்தில் எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி நீ மகிழ்ச்சியாக செல்லும் காலமும் வந்துவிட்டது. இவை யாவும் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. நீ வெற்றியின் உச்சத்தில் விரைவில் அடைவாய். நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். அதுபோலத்தான் உன் வாழ்வில் வசந்த காலம் வருவதற்கு முன் பல கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் வரும். அதன் பின்பார் என் பிள்ளைகள் வாழும் வாழ்க்கை எப்படி என் பிரகாசமாக ஜொலிக்கும் என்று. ஆம் செல்லமே, அதை அந்த நேரம் உன் சாயப்பாவை நினைப்பாய். ஆ, சாயப்பா சொன்னது சரிதான் என்று. ஆகவே எதற்கும் பயப்பட வேண்டாம். சற்று பொறுமையாகத்தான் எல்லாவற்றையும் உனக்கு அள்ளி தருவேன். அதற்கு சற்று பொறுமையாகவும் நீ இருக்கத்தான் வேண்டும். அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தருவேன் நிச்சயமாக. அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவது என்று உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிப்பேன்.
உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன்னை பின்னுக்கும் தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணை அந்த எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் விதி என்னும் காற்றால் அது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே உன்னை பக்குவப்படுத்தவே நான் இருக்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதற்குள் நீ ஏன் போராடி அழுகையும் துன்பமும் வர வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரிக்காமல் இருக்கிறாய்? அந்த மாதிரியான கஷ்டமான நேரத்தில் என்னை நினைத்து என் நாமத்தை ஓம் சாய்ராம் என்று சொல். உனக்கானது எல்லாம் நல்லதாகிவிடும். அந்த நேரத்தில் உன் உனக்கான தைரியம் பிறக்கும். நீ எதை நோக்கி கொண்டு எதை மறந்தாலும் அந்த நேரத்தில் நினைக்க மாதிரி உனக்கான எல்லா செயல்களும் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கான ஒரு தைரியம் பிறக்கும். புத்துணர்ச்சியோடு நீ செயல்படுவாய். ஆம் செல்லமே, என் நாமத்தை கூறி உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல செயல்களையும் சென்று கொண்டே இரு. ஆம், என் மனம் துடிக்கிறது. இனி உன்னை கலங்க வைக்க மாட்டேன். நீ சித் நீ கஷ்டப்படுவதை பார்ப்பதற்கு உன்னுள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் காட்டு தீயாய் உருவெடுக்கச் செய்வேன். அதை எதனாலும் யாரும் தடுக்கவும் முடியாது, அணைக்கவும் முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீ என்னை உணர்வாய். ஆம் செல்லமே, உன் விதியை நான் மாற்றுவேன். என்னை சாயப்பா என்று அழைக்கும் போது உன் மனதில் ஏற்படும் அன்பு அளவுக்கு மீறியே உருவாகிவிட்டது. ஆகவே நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். என் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. இதை கேட்டுவிட்டு தூங்கி தூங்கு. நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக நாளை உன் கையில் வந்து சேரும். நிம்மதி அடைவாய். உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.